20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் காதல் என்பது எப்படி இருந்தது என்பதற்கு உதாரணமாக அடையாளமாக ஒரு படம்தான் காதலன். 1994இல் வெளியானது. ஜென்டில்மேன் திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தயாரிப்பாளர் குஞ்சுமோனுக்காக சங்கர் இயக்கிய இரண்டாவது படம் காதலன். இந்த படமும் வணிக ரீதியில் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. சங்கர் தன்னுடைய அடுத்த அடியை அழுத்தமாக வைக்கவும் பிரம்மாண்டமான இயக்குனர் என்று பெயர் பெறவும் காதலன் திரைப்படம் பெரிதும் உதவியது. இந்த படத்தின் மாபெரும் வெற்றிக்கு இன்னொருவர் AR Rahman. காதலன் திரைப்படம் 4 தேசிய விருதுகளை வென்றது. என்னவளே அடி என்னவளே என்ற பாடல் மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமான உன்னிகிருஷ்ணன் அவர் பாடிய முதல் பாடலே அவருக்கு தேசிய விருதை பெற்றுத்தந்தது. சிறந்த ஒளிக்காக AS Lakshmi Narayanan மற்றும் VS மூர்த்தி ஆகியோருக்கும், படத்தொகுப்புக்காக லெனின் VT விஜயனுக்கும், சிறந்த ஸ்பெஷல் எஃபெக்டுக்காக வெங்கியும் ஆகிய 4 பேருக்கும் காதலன் படம் மூலம் தேசிய விருதுகள் கிடைத்தன. ஹம்சே ஹை முகாபலா என்ற பெயரில் ஹிந்தியிலும், பிரேமிக்குடு என்ற பெயரில் தெலுங்கிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்ட காதலன் அங்கும் பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் இடம்பெற்ற இசைப்புயல் AR ரஹ்மானின் இசையில் வெளியான 9 பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி படத்தின் வெற்றிக்கு பெரிய துணையாக இருந்தது. திரும்பிய பக்கமெல்லாம் காதலன் படத்தின் பாடல்களை ஒலித்து அந்த படத்தை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது பெரிய அளவில் வெற்றியை பெற வைத்தது. கண்ணாடியாலேயே வடிவமைக்கப்பட்ட பேருந்து ஒன்றில் பிரபுதேவா ஊர்வசி ஊர்வசி என்ற பாடலுக்கு நடனமாடுவதும், என்னவளே அடி என்னவளே என்ற பாடலுக்கு கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் பயன்படுத்தப்பட்ட விதமும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. திரைக்கு முன் தோன்றியவர்கள் Prabhudeva, SP Balasubrahmanyam, Krish Karnatak, Raghuvaran, Vadivelu, Ajay Ratnam, Allu Ramalingaiah, Damu, Nagma, Manorama மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு பி. லெனின் VT Vijayan, ஒளிப்பதிவு மறைந்த ஜீவா, பாடல்கள் வாலி வைரமுத்து, இசை AR Rahman, வசனம் பாலகுமாரன், தயாரிப்பு KT Kunjumon, திரைக்கதை இயக்கம் சங்கர். இளைஞர்களை ஈர்த்த இந்த திரைப்படம் கதையாலும் இசையாலும் இளைஞர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்ட காதலன் படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். கல்லூரி மாணவ தலைவராக பொறுப்பு வகிக்கும் பிரபுதேவா நிகழ்ச்சி ஒன்றுக்கு தலைமை தாங்குவதற்காக கவர்னர் கிரிஷ் கர்னட்டை அழைக்க செல்கிறார். அப்போது அவர் கவர்னர் மகளான நக்மாவை பார்த்து அவர் மீது காதல் கொள்கிறார். நக்மா மீது கொண்ட காதலால் அவர் நாட்டியம் கற்றுக்கொள்ளும் நடன பள்ளிக்கு சென்று தானும் நடனம் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றார். ஆரம்பத்தில் நக்மா பிரபுதேவாவை கண்டு கொள்ளா இருந்தாலும் பின்னர் அவரை காதலிக்க ஆரம்பித்து விடுகிறார். தீவிரவாதிகளின் அச்சுறுத்தல் இருக்கும் காரணத்தால் கவர்னர் தன் மகளை வெளியே எங்கும் அனுப்பாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துகிறார். ஆயினும் பாதுகாப்பு அதிகாரிகளை ஏமாற்றிவிட்டு பிரபுதேவாவுடன் நடன விழா ஒன்றுக்கு சென்று விடுகிறார் நக்மா. காவலர்கள் இருவரையும் கண்டுபிடித்து விடுகிறார்கள். பிரபுதேவாவை போலீசார் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்கின்றனர். போலீஸ்காரராக பணியாற்றும் பிரபுதேவாவின் அப்பா SP Balasubramaniam ஒரு வழியாக தன் மகனை வெளியே கொண்டு வருகிறார். வெளியே வந்த பிறகுதான் பிரபுதேவா நக்மாவை பார்க்க கவர்னர் மாளிகைக்கு செல்லும் போது பல வெடிகுண்டு சம்பவங்களுக்கு காரணமான ரகுவரன் கவர்னர் ஆதரவுடன் அவரது மாளிகையிலே தங்கியிருப்பது தெரிய வருகிறது. கவர்னரே பொது மருத்துவமனையில் குண்டு வைத்து பொதுமக்களை கொல்ல திட்டமிட்டிருப்பது பிரபுதேவாவுக்கு தெரியவர தனது கல்லூரி நண்பர்கள் உதவியுடன் பொதுமக்களை காப்பாற்றுகிறார். ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள் SPBயின் மகன் பிரபுதேவா கவர்னர் மகளை காதலிக்கிறார். அந்த காதல் நிறைவேறியதா என்பதே காதலன் படத்தின் மொத்த கதையின் வடிவம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.